ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சின்ன வெங்காயம் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா புளிப்பு சுவையோட காரசாரமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது தயிர் சாதத்துக்கூடயும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். எஸ்பெஷலி நம்மளோட ஒயிட் ரைஸில் இதை போட்டு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஒரு குழம்பு இருந்ததுன்னா போதும், வேறு சைட் டிஷ் தேவையே படாது. இது கூட வந்து ஒரே ஒரு அப்பளம் இருந்தால் போதும், சாப்பிட்டு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த சின்ன வெங்காயம் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஆறுலேருந்து ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் இதில் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிச்சிக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு அதுவும் பொரிஞ்சதும் நெக்ஸ்ட் ஒரு பத்துலேருந்து பன்னிரெண்டு பல் பூண்டை வந்து தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியேவும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த பூண்டை தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு இதில் வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு சீரகம் பொரிஞ்சதும் இதில் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப நேரம் வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும், அது வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கி வரத்துக்கு இடையில நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதை ரேண்டமாக கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்கல அப்படின்னா சின்ன வெங்காயமே கூட ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கி லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி சேர்த்த இந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கி இதோட பச்சை வாசம் போனதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய் தூள், இது கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா சேர்த்துட்டு இதை வந்து ஒரு அரை நிமிஷத்துலேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு பழுத்த தக்காளியை ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்க்காம இதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை வந்து நம்ம இந்த வெங்காயத்தோடு சேர்த்துட்டு மறுபடியும் இதை வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி விடலாம். தக்காளி நல்லா வதங்கி அதோட பச்சை வாசம் போனதும் இதில் ஏற்கனவே ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளி எடுத்து சுடுதண்ணியில் போட்டு அதை கரைச்சி திக்கான பேஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். புளியை வந்து நம்ம சுடுதண்ணியில் ஊற வைக்கிறப்போ நல்லா திக்கான பேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளி சேர்த்து கலந்து விட்ட பிறகு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு கடைசியாக இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
இது லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் போல் இதை வந்து குக் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இது இன்னும் திக்கானா இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் இப்படியே வந்து இன்னும் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்க்கு இதை குக் பண்ணிக்கலாம். இது நல்லா two to three minutes cook ஆனதுக்கப்புறம் பாருங்கள், இது ரொம்பவே திக்காகி வந்திருக்கு. அதே ஸ்டேஜில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதில் ஒரு துண்டு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து இதோட டேஸ்ட்டை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக தான் இதை சேர்க்குறோம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுடைய விருப்பம் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சின்ன வெங்காயம் புளிக்குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா காரமாக புளிப்பு சுவையோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஒன்று இருந்தால் போதுங்க. இது கூட ஒரே ஒரு அப்பளம் தான் தேவை. அது இருந்தால் நம்ம வந்து லஞ்சே சாப்பிட்டு முடிச்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.